இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இது வரைக்கும் நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸே பண்ணினதில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா நீங்களுமே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணிடலாங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். நம்ம அன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து பாசுமதி ரைஸில் தாங்க பண்ணிக்கிற போகிறோம். இதுக்கு 1.25 கிளாஸ் அரிசி எடுத்துக்கிட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. இப்போ 300 கிராம் சிக்கன் எடுத்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கிற போகிறோங்க. இதில் ஒரு 3 ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன், 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்துருக்கிறேன், ஒரு 4 ஸ்பூனுக்கு சிக்கன் 65 பொடி எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 1 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப லெமன் வந்து சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம அரிசி ஊற வச்சு ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சுதுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ 1 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெய் விடும் போது தான் நம்ம சோறு வெந்து நல்லா பொழு பொழுன்னு வருங்க. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சோறை வடித்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லா கவுத்தி வச்சு தண்ணியெல்லாம் வடிய விட்டு தான் எடுக்க போகிறேன். கண்தட்டில் சேர்த்துக்கல. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாதம் வெந்து வரணும். இப்போ நான் வடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம கறியை சிக்கன் மசாலா சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுது. இப்போ நம்ம சிக்கனை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து போகாமல் எப்படி நல்லா மசாலா அந்த சிக்கனோட நல்லா பின்னி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை எடுத்துக்கலாம். மறுபடியும் சிக்கன் போடும் போது தான் நம்மளுக்கு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. எல்லா சிக்கனையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான காய்கறிகள் என்னென்னு பார்த்துடலாங்க. ஒரு 100 கிராமுக்கு கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயில் அரை குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 50 கிராம் கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சிக்கன் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயும் ஒரு 3 ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு ஒரு கடாயில் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு செகண்ட் மட்டும் இதை கலந்து விட்டுக்கலாம், போதுங்க. அதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் இதில் நம்ம கோசையும் கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் ஏற்றி வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் இதை வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்பெல்லாம் காய் வதங்கக்கூடாது, ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கிட்டால் போதும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சுகர் சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த மாதிரி சுகர் சேர்த்து வதக்கும் போது அந்த காயோட கலர் கொஞ்சம் மாறாமல் இருக்கும். இப்போ அந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த டயத்தில் சேர்க்கும் போது தான் குடமிளகாய் ரொம்ப வதங்காமல் கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இப்போ இந்த காயெல்லாம் நல்லா ஓரத்தில் வச்சுட்டு இந்த எண்ணெய் வருது பார்த்திங்களா, இதில் ஒரே ஒரு முட்டை மட்டும் நான் இன்றைக்கி உடச்சி ஊற்றிக்கிறேங்க. என்கிட்ட இன்றைக்கி ஒரு முட்டை தான் இருக்குது. நீங்கள் 2 முட்டை சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ முட்டையை நல்லா கலந்து விட்ட பிறகு காயமும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை வந்து நல்லா வதங்கி வரணும் பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா சாதம் பொழு பொழுன்னு நல்லா ஆறி வந்திருக்குது, அதையும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். அதனால் ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகப்பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் கடைசியாக சேர்ப்போங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ ஒரு 1.5 ஸ்பூனுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லிச்செடி சேர்த்துக்குங்க. மல்லிச்செடி நல்லா அதிகமாகவே சேர்த்துக்குங்க, அப்போ ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வெங்காயத்தாள் இருந்தாலும் கூட அதை சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நம்ம காய் வதக்கும் போதையும் உப்பு சேர்த்துருக்குறோம், அப்புறம் சோறு வடிக்கும் போதையும் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சாதம் கொஞ்சம் கூட உடஞ்சி வரல. நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டாலும் கூட சாதம் கொஞ்சம் கூட உடஞ்சி வரல. சரியான பக்குவத்தில் நம்ம வடித்தோம்னா சாதம் நம்மளுக்கு நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், போதும். இப்போ நம்மளுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய பொண்ணுக்குமே இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிட்டா. நீங்களுமே இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் சிக்கனில் நல்லா காரம் மசாலா எல்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்குங்க. சாதமும் நம்மளுக்கு பொழு பொழுன்னு இருக்குதா, அதனால் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.